இந்திய இராணுவ விமான பயணத்தில் ஒரு சகாப்தம் முடிவுக்கு வருகிறது. 6 தசாப்தங்களுக்கும் மேலான சேவைக்குப் பிறகு புகழ்பெற்ற MiG-21 போர் விமானங்கள் இந்திய விமானப்படையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ஓய்வு பெற்றன. சண்டிகரில் நடந்த பிரியாவிடை விழாவில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த விமானங்களை குடும்ப உறுப்பினர்கள் என்று வர்ணித்தார். 1971ஆம் ஆண்டு போரில் டாக்காவில் உள்ள ஆளுநர் மாளிகையை தாக்கி போரின் முடிவையே தீர்மானித்த MiG-21இன் வீரத்தை அவர் நினைவு கூர்ந்தார். இவை 60 ஆண்டுகள் பழமையான விமானங்கள் என்ற தவறான கருத்தையும் அவர் தெளிவுபடுத்தினார். 1960களில் படையில் சேர்ந்த விமானங்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே ஓய்வு பெற்று விட்டதாகவும், இப்போது பயன்பாட்டில் இருந்தவை அதிகபட்சம் 40 ஆண்டுகள் பழமையானவை என்றும் அவர் கூறினார். MiG-21 ஒரு விமானம் மட்டுமல்ல, அது இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான வலுவான உறவின் சான்றாகும் என்றும் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். HAL நிறுவனம் தொடர்ந்து மேம்பட்ட ரேடார்கள் மற்றும் தொழில்நுட்பங்களுடன் இதை மேம்படுத்தியது. விமானப்படை தளபதி Air Chief Marshal AP Singh MiG-21 பைசனின் கடைசி பயணத்தை மேற்கொண்டு இந்த வரலாற்று அத்தியாயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். வீரம் மற்றும் தியாகத்தின் சின்னமாக விளங்கிய MiG-21இன் நினைவுகள் இனி வரலாற்றில் நிலைத்திருக்கும்.
India தனது பாதுகாப்புத் துறையில் ஒரு புதிய வரலாற்றை படைத்துள்ளது. முதல் முறையாக அணுவாயுத திறன் கொண்ட அக்னி பிரைம் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஒரு ரயிலிலிருந்து வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. இந்த மகத்தான சாதனை இந்த தொழில்நுட்பத்தைக் கொண்ட உலகின் ஒரு சில நாடுகளின் உயரடுக்கு குழுவில் இந்தியாவை சேர்க்கிறது. ரயிலிலிருந்து ஏவுகணையை ஏவுவது ஏன் இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது? பாரம்பரியமாக பெரிய ஏவுகணைகள் நிலையான தளங்களிலிருந்து ஏவப்படுகின்றன. இது எதிரிகளின் முதல் தாக்குதலுக்கு எளிதான இலக்காகிறது. ஆனால் ஒரு ரயில் அமைப்பு நம்ப முடியாத இயக்கத்தை வழங்குகிறது. நாட்டின் ரயில்வே நெட்வொர்க்கில் எங்கு வேண்டுமானாலும் பயணிக்கலாம். செயற்கைக்கோள் கண்காணிப்பிலிருந்து தப்பிக்க சுரங்கங்களில் மறைந்து கொள்ளலாம். இது எதிரியின் முதல் தாக்குதலை தப்பித்து நிமிடங்களில் ஒரு சக்தி வாய்ந்த எதிர்ந்து தாக்குதலை தொடங்க உதவுகிறது. அக்னி பிரைம் ஏவுகணை 2000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடியது. இது சீனா மற்றும் பாகிஸ்தானில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. இந்த புதிய ரயில் ஏவுகணை திறன் நிலம், வான் மற்றும் கடலிலிருந்து ஏவுகணைகளை ஏவும் இந்தியாவின் திறனுக்கு ஒரு நான்காவது பரிமாணத்தை சேர்க்கிறது. இந்த தொழில்நுட்பம் புதியதல்ல. பனிப்போர் காலத்தில் சோவியத் யூனியன் இதை பயன்படுத்தியது. சமீபத்தில் சீனாவும் வடகொரியாவும் இதே போன்ற அமைப்புகளை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளன. இந்த வெற்றிகரமான சோதனையின் மூலம் India தனது இராணுவ வலிமையை மேம்படுத்தியது மட்டுமல்லாமல் ஒரு பிரபலமான சீன நியூக சக்தியாக தனது நிலையை உறுதிப்படுத்தியுள்ளது.
இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகள் தற்போதைய அச்சுறுத்தல்களை சமாளிப்பது மட்டுமல்லாமல் எதிர்கால சீனலிழக் சூழலை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த சூழலில் ரஷ்ய ஆயுதங்களின் முக்கியத்துவம் அதிகரித்து வருகிறது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான $5.5 பில்லியன் மதிப்பிலான S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு ஒப்பந்தம் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. ஏற்கனவே 4 அமைப்புகள் இந்தியாவுக்கு வழங்கப்பட்டுள்ளன. எதிரி விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை நீண்ட தூரத்தில் இடைமறிக்கும் திறன் கொண்ட இந்த அமைப்பு இந்தியாவின் வான் பாதுகாப்பை பன்மடங்கு வலுப்படுத்தியுள்ளது. இப்போது ரஷ்யாவின் 5ஆம் தலைமுறை போர் விமானமான Su-57 பற்றிய விவாதங்கள் தொடங்கியுள்ளன. இந்த விமானத்தை இந்தியாவிற்கு வழங்கவும் உள்நாட்டில் தயாரிக்கவும் ரஷ்யா முன்மொழிந்துள்ளது. இது நடந்தால் இந்திய விமானப்படைக்கு ஸ்டெல்த் மற்றும் சூப்பர் மெனவரபிலிட்டி போன்ற அதிநவீன திறன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த S-500 ஏவுகணை அமைப்பும் இந்தியாவின் பரிசீலனையில் உள்ளது. S-400 விட மேம்பட்ட இந்த அமைப்பு கிடைத்தால் சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவுக்கு தெளிவான சீனலிழக் நன்மை கிடைக்கும். பிரான்சிடமிருந்து ரஃபேல், அமெரிக்காவிடமிருந்த பிரிடேட்டர் ட்ரோன்கள் என பல நாடுகளிலிருந்து ஆயுதங்கள் வாங்கினாலும் ரஷ்யா இந்தியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு கூட்டாளியாக தொடர்கிறது. S-500 மற்றும் Su-57 இந்திய இராணுவத்தில் இணைக்கப்பட்டால் ஆசியாவின் அதிகார சமநிலையில் India ஒரு தீர்க்கமான சக்தியாக மாறும்.